Time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவரும் தொடர்ந்து மூன்று நாட்கள் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை நிகழ்த்தி காட்டிய சாதனை நாயகனும் சிவகங்கை சீமையுடைய தொழில் அதிபரும் சிவகங்கை மாவட்டத்தினுடைய ஜல்லிக்கட்டினுடைய கதாநாயகனும் கேடிஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் உரிமையாளர் கேடிஆர் தங்கராஜ் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை. அண்ணே இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற ஓரமா வந்துருங்கண்ணே. அண்ணே இந்த ஸ்டேஜுக்கு ஓரமா வந்துருங்கண்ணே. ரிசல்ட் எப்படி பாக்குறது? சிவகங்கை மாவட்டம் ஐந்து நிலை மறவர் நாடு தெக்கூர் பக்தி பக்திதீன் அவரது வெடி காலை. அந்த காலையை எப்படியும் அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு கல்லம்பட்டி கழுவம்பாறை சாமிகள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா இல்லை ஒன்பது தங்கமா யார் என்று புறத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலைநாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று புறத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து. அண்ணே இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி கொஞ்சம் ஓரமா விழா கமிட்டி அண்ணே கொஞ்சம் ஓரமா இருப்பாரு சொல்லுங்கண்ணே.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இல்லை நாட்டிட.
சீட்டிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக தூவல் எஸ் ஐ வேங்கை அவர் வேங்கிய நபரது மாயாகாலை தென்னூர் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மேலச்சாக்குளம். எங்களுடைய அழைப்பதில் ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பெருமுடைய மாநில தலைவர் ஜல்லிக்கட்டு ஜாம்பவான் மற்றும் தொடர்ந்து மூன்று நாட்கள் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை நடத்தி வீரத்தமிழர் வடமாடு பேரவை என்ற பெயரை நிலைநாட்டுவதற்கு அயராது உழைத்த சிவகங்கை சீமை செல்லப்பிள்ளை திரு கே டி ஆர் தங்கராஜ் அவர்களை காக்கூர் மறவர் நாடு காக்கூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு காக்கூர் கிராமத்தார்கள், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் உள்நாடு வாழ் நண்பர்கள் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை. வீரர்களும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள
வீரத்தமிழர் வடமாடு பேருடைய மாநில தலைவர் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மூன்று நாட்கள் வடமஞ்சு விரட்டை ஏற்பாடு செய்து மூன்று நாள் வெற்றிகரமாக நடத்தி முடித்த கே டி ஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் அருமையினன் கே டி ஆர் தங்கராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மேலும் எங்களுடைய அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்துள்ள சந்தோஷ் லாரி உரிமையாளர் அருமை மச்சான் முத்துப்பாண்டி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டில் மாட்டின உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமப்படுத்திடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது பெருமை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருமை நிற நாயகனா? ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்த வெற்றி பரிசு நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமையை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் ஸ்பாட்வான்ஸ் பண வீரர் தென்னலூர் முத்துமாரியம்மன் குழு வீரர்கள் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா? ஒன்பது வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா.
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாய் விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு
களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் ஐந்து நிலை மறவர் நாடு தெக்கூர் பக்தியின் அவரது வெடிகாலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்களாக விளங்கக்கூடிய பசும்பொன் சித்தர் முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இரண்டாம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் ஐந்து நிலை மறவர் நாடு தெக்கூர் தெக்கூர் பக்தியின் அவரது வெடிகாலை. அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
இந்து மதத்திலே பிறந்து இஸ்லாமிய மதத்தில் பால் குடித்து கிறிஸ்துவ மதத்தில் கல்வி கற்று ஏழை எளிய மக்களுக்கு தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் வாரி வழங்கிய பசும்பொன் சித்தர் நல்லாசியோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு கல்லம்பட்டி கழுவம்பாறை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பகுருதீன் அவரது இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் வீரத்தமிழர் வடமாடு பேரவை என்று நினைப்பதற்கு மூன்று நாட்கள் தொடர்ந்து வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை நடத்தி காட்டிய ஜல்லிக்கட்டு ஜாம்பவான் சிவகங்கை நகர் கேடிஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் கேடிஆர் தங்கராஜ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மாட்டியுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையாய், சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
எந்திரிச்சு தம்பி, எந்திரிச்சு சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வீரர்கள் ரொம்ப கவனமா ஆடுங்க, சேஃப்டி ஆடிக்கிறீங்க. இன்றைய களம் இல்லைன்னா அடுத்த களம். வீரர்கள் ரெண்டும் சேஃப்டி ஆடிக்கிறீங்க. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
விவேகானந்தரின் தூதர், நேதாஜியின் தளபதி, சத்திய சீலர், தமிழ் பாடும் சித்தர், தென்பாண்டி சீமையின் முடிசூடா மன்னர், நீதி வாழ நேர்மையாளர், புலமையில் கபிலர், வலிமையில் கரிகாலன், பக்தியில் பரமச பசும்பொன் சித்தர் நல்லாசியோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் ஐந்திரலை மறவர் நாடு
தெக்கூர் பகுருதீன் அவரது வெடிகாலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு கல்லம்பட்டி கழுவம்பாறை சாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேருடைய மாநில தலைவர் கேடிஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் தொழிலதிபர் ரியல் எஸ்டேட் உரிமையாளர் ஐயா அன்பு அண்ணன் திரு கேடிஆர் தங்கராஜ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
அண்ணன் இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி கொஞ்சம் ஓரமா வந்துருங்கண்ணே, ரிசல்ட் பார்க்க முடியாதுனே.
தம்பி மணிகண்டா, கொடூரமா மணிகண்டன் பயலுகடா.
சீட்டி அடிங்க, கை தட்டுங்க.
அடையாளத்தை யாரும் தொற்றாதியா, அடையாளத்தை யாரும் தொற்றாதியா.
சீட்டி அடிங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க.
யாருக்கு தம்பி காயப்பட்டா சொல்லிட்டு சப்ஸ்டியூட் இறங்கிக்கிறங்க. தம்பி தம்பி அந்த காயப்பட்ட தம்பி வர சொல்லுங்க. நீ இறங்க நாள் வெளியேறு, இறங்க நாள் வெளியேறு, முதல் இறங்க நாள் வெளியேறிடணும். அண்ணே இறங்க நாள் வெளியேறி இருக்கணும். வாங்க தம்பி.
சீட்டி அடி, கை தட்டுங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி. சீட்டி அடி, கை தட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை.
சப்ஸ்டியூட் யார் இறங்குறா? தம்பி சப்ஸ்டியூட் யார் இறங்குறா? கையை தூக்கிட்டு இறங்கிருங்க.
சீட்டி அடி, கை தட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே வனமகிழும் ஆட்டா.
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்ட.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள். தீபாவளி சரவெடி. நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள். வெல்வது யார்? அண்ணே
வெல்ல போவது யார்?
அண்ணே மாடு எந்திரிக்கட்டுமே, மாடு எந்திரிக்கட்டுமே. சீட்டி அடியுங்கள். அண்ணே மாட்டுக்காரனே கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, கொஞ்சம் மாடு எண்டுக்கு வரக்கூடாது.
கை தட்டுங்க.
ஆ அண்ணே மாடு ரத்தம் வர இருங்க, இருங்க நிமிஷம். மாடு இருங்க தம்பி, தம்பி அண்ணே என்ன தம்பி ஒரு நிமிஷம் வெளியேறுங்க, அப்படியே வெளியேறுங்க. கமிட்டி பார்த்து தீர்ப்பு அறிவிச்சிருவோம். வாங்க எங்கிட்டு வாங்க. மாடை கவர போடுங்க, கவர போடுங்க. நீங்க பதினைந்து நிமிடம் பதிமூன்று வினாடிகள் ஆடி இருக்கின்றது. மாட்டி.